யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தேவராசா ரத்னவதி அவர்கள் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ரத்னசிங்கம் லீலாவதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான பொன்னையா யோகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தேவராசா அவர்களின் அன்பு மனைவியும், கைலைநாதன் அவர்களின் பாசமிகு தாயாரும், சுகுணா லக்ஷாயினி அவர்களின் அன்பு மாமியாரும், சிவகாயினி கிருத்திகன் சாருக்ஷன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்றவர்களான ரத்னசிங்கம் சிகராஜசிங்கம் மற்றும் கிருஷ்ணசிங்கம் பாமா ஆகியோரின் சகோதரியும், காலம் சென்ற ஜெயராசா மற்றும் துரைராஜா விமலாதேவி இந்திரராஜா இந்திரா தேவி சரோஜா தேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.